பூசுதல், கழித்தல், மறைபாடுதல் தொண்டர்க்கும் வண்டுக்கும் பொதுத்தன்மைகளாம் என்று சொல்லி சொல்றார். பார்விளங்க வளர் நான்மறை நாதம் பயின்ற பண்பு மிக வெண்கொடியாலும் சீர்விளங்கு மணி நாவொலியாலும் திசைகள் நான்கெதிர் புறப்படலாலும் தார் விளங்கு வரை மார்பின அன்பொல் சதுர்முகங்கள் என ஆயின தில்லை ஊர் விளங்கு திரு வாயில்கள் நான்கின் உத்தர திசை வாயில் முன் எய்தி. இப்போ வந்துட்டார். உத்தர திசை அப்படிங்கிறது வடக்கு திசை, அருமையான இடம். அதாவது எல்லா அந்த சோலைகளை எல்லாம் வழிபாடு செய்து கொண்டு இப்போ அப்படியே வடக்கு திசைக்கு பக்கமாக வந்துட்டார். இன்னும் திருவாயிலுக்கு பக்கமாக வரப்போகிறார். அப்படி இதே மாதிரி தான் நம்முடைய அப்பர் சாமிகளும் அடியார் அந்த நந்தவனங்களெல்லாம் வணங்கி கொண்டு வர்றார். அப்பர் சாமிகள் வந்து இதே மாதிரி தான் சொல்கிறாருங்க. அப்படி நந்தவனங்களெல்லாம் வணங்கி கொண்டு வருகின்ற பொழுது ஒரு குயில் என்ன பண்ணுச்சான், அவருடைய நிலையை பார்த்துட்டு அப்படியே திருநீர் பூசிய கோலம். அவரை பார்த்தா அந்த குயிலுக்கு கூட பாருங்கள், அவ்வளோ ஒரு பக்குவம் இருந்திருக்கு அந்த குயிலுக்கு. அந்த குயில் போய் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிச்சான், ஒரு அறிவில் சிறந்த ஒரு பெரியவர் வர்றார், உங்களுக்கு பிறவி நீங்கணும்னா அவரை போய் வணங்குங்க அப்படின்னு சொல்லி அந்த குயில் சொன்னதாக சேக்கிழார் பெருமான் சொல்கிறாருங்க. அப்புறம் அந்த குயில் என்ன பண்ணுச்சான், அவர்கிட்ட போய் பக்கத்தால் போய் அரகர அரகர அரகரன்னு சொல்லிச்சான். சேக்கிழார் பெருமான் அந்த இடத்த சொல்கிறார். அப்படியே சொல்கிறார், அறிவில் பெரியவர் அயல் நெல் பனைவயல் அவை பிற்படும் வகை அணைகின்றார், பிறவி பகை நெறி விடுவீர், இருவினை பெருகி தொடர்வினை உருவாசம் பறிவுற்றோட அணையுமென் என்று சொல்லி குயில்கள் எல்லாம் சொல்லிச்சான். உங்கள் வினைகள் எல்லாம் நீங்கி உங்களுக்கு பிறப்பு நீங்கணும்னா அந்த பெரியவரை போய் வணங்குங்க என்று சொல்லி குயில்கள் கூவியதாக சொல்றாருங்க. கையும் தலைமிசை அஞ்சலி என, அப்புறம் கண்ணும் புலிமலை ஒளியாதை பெய்யும் தகையென என்று அவர் எப்படி வழிபாடு செய்தார் அப்படிங்கிறத அவருடைய சரீரத்தில் சேக்கிழார் பெருமான் சொல்றாருங்க. அப்படியே வணங்கி கொண்டே போறார். பார்விளங்கு பலர் நான்மறை நாதம்னார். அப்படியே உலகம் விளக்கமடைய வளர்க்க பெறும் நால்வேத நாதங்கள் பயின்ற தன்மை மிகுந்து நிற்க, நான்கு வேதங்கள் அங்கு சிறப்பாக இருக்கின்ற பொழுது வெண்கொடையாடும் சிறப்புடனே மணிநாவின் ஒளி எழுவதாலும் நான்கு திசைகளிலேயும் எதிர்முகமாக புறப்படுகின்றதனாலும் மாலைகள் இணைந்து அகன்ற மார்புடைய பிரம்மதேவரது பொன்னிறம் பொருந்திய நான்கு முகங்களே இவை என்று சொல்லப் பெறுவனவாகிய அந்த தில்லைப்பதியின் விளக்கமிக்க திருவாயில் நான்களே. நான்கு திருவாயில் தில்லைப்பதிக்கு எல்லாத்துக்கும் தெரியும் இல்லைங்களா? அது எப்படி அதுக்கு ஒரு உமை சொல்றாருன்னா, நான்முகன், அதாவது பிரம்மனுடைய நான்கு முகங்கள் போல நான்கு அந்த வாயில்கள் அப்படின்னு சொல்லி சொல்றார். அந்த நான்கு வாயில்களில் வந்து சுந்தரமூர்த்தி சாமிகள் வந்தது எதுன்னா வடக்கு வாயிலுங்க. அப்புறம் ஞானசம்பந்த பெருமான் வந்தது தெற்கு வாயில்.